எல்லாரும் வந்தாச்சா? அப்புறம் அவங்க விட்டு போச்சு இவங்க விட்டு போச்சுக்குன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது என்ன?
ஏட்டி, அவங்கவுங்களுக்கு தேவைக்கு அவங்கவுங்க கண்டிப்பாக வருவாங்க, சரியா? நீ எதுவும் போட்டு ஒரி பண்ணிக்காத. நீ என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடு.
ஆமாம், எதுக்காக எங்களையெல்லாம் கூப்பிட்ருக்கீங்க? திடீர்னு வர சொல்லிங்க. வீட்டில் அப்படி இப்படி வேலையெல்லாம் கிடக்கு. டக்குன்னு சொன்னீங்கன்னா கிளம்புவோம்.
ஆமாக்கா, என் குழந்தைய ரெண்டு பேர்த்தையும் மாமியார்ட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். அது சும்மாவே வல்லு வல்லுன்னு விழும். சீக்கிரம் சொல்லுங்கக்கா, நான் கிளம்பட்டும்.
அட அமைதியாக தான் இருங்களேன். அவ எதுக்கு கூப்பிட்ருக்கானே தெரியாமல் ஆளாளுக்கு உங்கள் உங்கள் கஷ்டத்தையே சொல்லிட்டு இருக்கிய. எல்லாத்துக்கும் சங்கடம் இருக்க தான் செய்யும். எதுக்கு கூப்பிட்ருக்கான்னு ஒரு நிமிஷம் கேளுங்க, சரியா?
சரி, நான் டேரெக்டாக விஷயத்துக்கே வரேன். நம்ம வாரம் வாரம் சர்ச்சுக்கு போகிறோம். ஆனால் என்ன கற்றுக்குறோங்க? என்ன சொல்லி கொடுக்குறாங்க? சும்மா ஏதோ சர்ச்சுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு வீட்டுக்கு வந்தோம், சமைச்சோம். அதுவும் சாதாரண சமையல் கிடையாது, கறி சோறெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்றோம். ஞாயிற்றுக்கிழமானா கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்ணும், சர்ச்சுக்கு போகணுன்னு வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கோம் நம்மளாவே. அதெல்லாம் தகர்த்துட்டு இனிமே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
ஆமாம், நம்ம என்ன பண்ண போகிறோம்? சீக்கிரம் சொல்லு.
நம்ம என்ன பண்ண போகிறோம்? நமக்காக சிலுவையில் அரைஞ்சி ரத்தம் சிந்தினாரு. ஆனால் அவருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்குனாவது இயேசுவை பற்றி சொல்லியிருக்கோமா? கிடையாது. இது வரைக்கும் சொல்லியிருப்போமா? கிடையாது. ஏன்னா நம்ம பக்கத்தில் உள்ளவன், எதிர் வீட்டில் உள்ளவன், இந்து முஸ்லீம்னு எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேணாம். ஆனால் அவங்களுக்கு நம்ம இயேசுவை பற்றி சொல்லணும். நம்மளோட கடமை, நம்ம தலைமையில் விழுந்த கடமை அப்படின்னு தான் பைபிளில் இருக்குது. அதனால நீங்கள் தினம் எல்லாரும் ஒருத்தவங்களுக்குனாவது உங்களை திட்டுறாங்களோ, ஏசுறாங்களோ, ஏசலையோ, அடிக்கிறாங்களோ, அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இயேசுவை பற்றி ஒரு ஆளுக்குனாவது சொல்லிடணும், சரியா?
ஏட்டி, நீ சொல்கிறது கூட ஒரு விஷயத்தில் கரெக்டு தான். நமக்காக ரத்தம் சிந்தி மரிச்ச இயேசுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றுமே பண்ணலை. நம்ம இந்த சுவிசேஷத்தினாவது அவருக்காக சொல்லுவோம்.
ஆமாக்கா, நானும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம இப்போ வரையும் ஜெபம் பண்ணும்போது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதே கிடையாது.
யார் சொன்னா? நான்லாம் இயேசுவின் நாமத்தினாலன்னு சொல்லி தான் ஜெபமே பண்ணுவேன். எனக்கெலாம் எத்தனையோ விஷயத்தில் ஏசப்பா எனக்கு நன்மை செஞ்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்த வெள்ளத்தில் கூட எனக்கு ஏசப்பா நன்மை செஞ்சாங்க, சரியா? அது எப்படின்னு அது ஒரு சாட்சியாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா?
சரி சரி, எல்லாரும் ஏசுப்பா பற்றி புகழ்றீங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏசுப்பா பற்றி நம்ம ரோட்டில் இறங்கி சுவிசேஷம் சொல்லணும். அந்த நாள் சீக்கிரம் வரணும், நான் வேண்டிக்கிறேன்.
அந்த நாள் சீக்கிரம் வரணும்னு நீங்கள் வேண்டி பிரயோஜனம் இல்லை, களத்தில் இறங்கணும். கடைசி காலம், எச்சரிக்கையாக இருங்கள்.
பைபிளில் உள்ள வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை வாசிக்கும் போதே அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குது. அந்த அளவுக்கு இருக்கும் வெளிப்படுத்துகிற சுவிசேஷம். ஆனால் லாஸ்ட்டு ஃபைனல் அந்த பரலோகம் எப்படி இருக்குன்னு சொல்லும் போதே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகுது. அந்த மாதிரி ஒரு லைஃப் நமக்கு வேணும். அதுக்காக நம்ம சில கஷ்டங்கள், கவலைகள், ஏமாற்றங்கள், அழுகை, புலம்பல் எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் வரணும். ஏசப்பா எப்போதும் நம்ம கூட இருப்பாங்க.
ஆமாக்கா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இந்த உலகத்துல இயேசுவின் பிள்ளைகளா வாழ்றவங்க கஷ்டத்தையும் அவமானத்தையும் அழுகை புலம்பல் எல்லாத்தையும் இந்த உலகத்துல அனுபவிப்பாங்க. ஆனா பரலோகம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளை இயேசு பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. நியாய தீர்ப்பு நாள் வரும்போது நம்ம இப்ப எச்சரிக்கையோட இருந்து எல்லாமே செஞ்சாதான் நியாய தீர்ப்பு நாள்ல நம்ம வந்துட்டு சந்தோஷமா பரலோகம் போக முடியும். அதை கிறிஸ்துவில இருக்க எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்கிறோம். இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு காரியம். இந்த காரியத்தை வந்து நாங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு எல்லாருமே ஒரு ஐக்கியத்தோடு இருக்கோம். இந்த விஷயத்த சொன்ன உனக்கு ரொம்ப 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 thanks.